Pandian Store சீரியல்லே ரொம்பவுமே ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கேரக்டர் அப்படின்னா அது நம்ம meena கேரக்டர் தாங்க. இப்ப குமரன் வந்து சுகன்யா கிட்ட நான் அரசி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாப்ல. உடனே சுகன்யாவும் அதுக்கான ஏற்பாடு செய்யறாங்க. அரசி காலேஜுக்கு போறாங்க இல்லையா, இப்பயும் வழக்கம் போல வேற யாராச்சும் தான் கொண்டு போய் விடுவாங்க. ஆனா இந்த முறை சுகன்யா நானே அழைச்சிட்டு போய் விடுறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பவே மீனாவுக்கு லைட்டா டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இல்ல இல்ல இவரே கொண்டு போய் விடட்டும் அப்படின்னு meena சொல்லி பாக்குறாங்க. ஏன் என் மேல சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சுகன்யா சொன்ன உடனே gomathi இருந்துகிட்டு சரிம்மா நீனே கொண்டு போய் இன்னைக்கு விடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி சுகன்யா அரசி அழைச்சிட்டு போகும்போது காலேஜ்ல குமரன் வந்து நம்ம அழகி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம meena அலர்ட் ஆகி அவரு வீட்டுக்காரரு senthil ல கூட்டிக்கிட்டு அதே இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க போனா நம்ம meena சந்தேகப்பட்ட மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குமரன் அரசி கிட்ட பேச முயற்சி பண்றாப்ல. உடனே நம்ம ஆளு அடிச்சு குமரனை விரட்டி விட்டுறாங்க. நம்ம meena சுகன்யா கிட்ட கரெக்டா நீங்க தானே போன் பண்ணி வர வச்சீங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுகன்யா அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. சோ சுகன்யாவோட சகுனித்தனத்தை இப்ப நம்ம meena கண்டுபிடிச்சிட்டாங்க. இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.